கிளப்புங்கள்.
மீன் தின்னாத கொக்கு உண்டா, பெண்ணில்லாம கிக்கு.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
உண்டா, தண்ணி வெறுக்கும் தவளை உண்டா?
ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே.
கனி இருக்க கவலை உண்டா?
எவ்வளோடா காசு வச்சுக்கிற?
காசு டேய், சில்லறை மட்டும் தான்டா.
எர்ரா. ஏய் குர்ரா, இவளுக்கெல்லாம் சில்லறையே போதும்.
என்னது இது?
சார் டிட்டர்ஜென்ட் சோப்பு சார். இந்த சோப்பு போட்டீங்கன்னா உங்க துணி பல பலன்னு ஆயிரும் சார். கடையில வந்து பத்து ரூபா, நம்ம கிட்ட எட்டு ரூபா தான் சார்.
ஓகே, வாங்கிக்கிறேன். டெமோ காட்டுறீங்களா?
ஆ okay sir.
நான் குமார் அவசரப்பட்டிய.
நான் ஒரு முட்டாளுங்க.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
தஞ்சாவூர் ஜில்லா.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
காரி கச்சேரிக்கு வாயேண்டி முந்தான தோட்டக்காரி மொத்தம்.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.
டார்லிங், டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல. என் பேரு ஸ்டைல் பாண்டியனடா.
இவன் தான் என் தம்பி தேவா. நானும் என் தம்பி எங்க அப்பா மறைய வைக்க போறோம், மேஜிக் பண்ண போறோம்.
ஓ, குரலி வித்தையா?
நல்லா பாத்துக்குங்க, நல்லா பாத்துங்க. மறைஞ்சிட்டு வரு இப்போ. பாத்துக்குங்க, பாத்து.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பாத்துக்குங்க, பாத்துக்குங்க. டக்குன்னு மறைஞ்சிச்சாரா? தப்பா தப்பா உள்ள தெரியுது. தள்ளு தள்ளு.
ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய், உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா.
அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு. அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா.
Cat walk, I swing it, I break it, I feel it.
ஏன் பாவா?
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
என்னோட பேரு சித்ரா. என்கிட்ட குதிரை இருக்கு. ஆனா யாருக்குமே குதிரை சரியா ஓட்ட தெரிய மாட்டேங்குது.
இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலிமா இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
உங்களுக்கு குதிரை ஓட்ட விருப்பம் இருந்துச்சுன்னா உங்க நம்பரை கமெண்ட்ல கொடுத்துட்டு போங்க. நானே ஃபோன் பண்றேன்.
சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
அங்குலந்தான் இடுப்பு,
அங்கங்கு தொட்டா போதும்.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
பாத்துங்க, மீன் துள்ளுது. அப்படியே போட்டு அமுக்கிறேன் பாரு.
என்ன சொன்ன இப்போ என்ன?
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
உசுர வாங்குறாங்க ஐயா. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஐட்டம் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம்.
ஜாதி மதம் இனம் எதுவுமே தேவை கிடையாது. வரதட்சணை ஒரு ரூபாய் வேணாம்.
கட்டின புடவையோட இல்ல சுடிதாரோட வந்தா கூட ஓகே.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்.
இதுல ரோஸ் ஒண்ணு, ஊதா ஒண்ணு.
ரெண்டு பிராவம்மா. ம், உன் சைஸ் என்னம்மா?
நீயே பாத்துக்கு தாத்தா.
அடேங்க அப்பா, எத்த தடி.
ம், ட்ரிபிள் எக்ஸ்எல்.
ஏண்டி அது சூறாவளி அடிக்கிற சரக்கு பேர் இல்ல, ரம்மு.
அம்புட்ட ஆசை
இருக்கிறதுலயே பெரிய சைஸ்னு சொல்றாருக்கா.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
எனக்கு இப்பவே
ஆமா தூக்கிலாம் குரு, கல்யாணம் பண்ணிட்டு டேய் நிம்மதியா வாழு.
பொண்ணுங்க
மச்சம் ஒன்ன பார்த்து
சிறப்பா வாழ்க்கையில இதுல ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்க மாட்டாங்க.
அண்ணா சொல்லுப்பா. என் மச்சான் பொண்டாட்டி மாசமா இருக்குண்ணே.
பொண்டாட்டி மாசமா இருந்தா ஹாஸ்பிடலுக்கு கூட்டு போய் பிரசவம் பாருப்பா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சாம்பார் ஊத்தணுமா?
ஹாஸ்பிடல்ல பிரசவம் பார்க்காம அம்பானி வீட்லயா பாப்பாங்க? சக்கரை வலி இருக்கா?
சக்கரை எங்கப்பா வள்ளி கூட இருக்கா? அவ குழந்தைய சரசு கூட தான்ப்பா இருக்கா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எதை கேட்டா எதனா சொல்லுங்கிற? மரவள்ளி குண்ணா
வள்ளி மறைச்சனால தான்ப்பா சக்கரை சரசு கூடயே போயிட்டான்.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
யார் யார் கூட போனா எங்களுக்கு என்னையா மரியாதை? கிளங்குடியா?
மரியாதை கிழங்குலப்பா, மரவள்ளி கிழங்கு இருக்கு, வேணுமா?
என்னால முடியலடா.
அதை தானே இவ்வளவு நேரமா கேட்டுக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு குண்ணா.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
தம்பி இந்தா வாங்கிக்கோ.
நோ, என்னடா பண்றீங்க?
நீ தானே மரவள்ளி கேட்ட, அதை மறைச்சு கொடுக்குறேன்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
வந்துட்டா.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க, எப்போ இப்படியே போடுங்க.
ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு.
வேலைக்கு ஆக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவன அவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்கு ஆக மாட்டானா?
கடைசியில என் கூட துணையா இருங்கப்பா. டீச்சர் வீட்டு மாத்திரா.
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போம்.
இந்த கோயா கொண்டு கொடுத்து அனுப்பு போ.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கல.
ஜலஜா வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா
ஏ மாமா
ஏங்கப்பா ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா?
சத்தியமா சொல்றேன் பங்கு, ஏதோ எறாமீன் கிடைச்சா போதும்னு இருந்தேன். ஆனா சுறாமீனே கிடைக்கும் பார்க்கல பங்கு.
இத்தனை வாட்டி
வீடியோண்ணே.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
சரி காசு அப்படி.
யானே
அந்த அருக்குல பெட்டி கடை, அங்க போயிட்டு அண்ணனுக்கு ரெண்டு மினி கோல்டு வாங்கிட்டு வா.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
ஏன் நீங்க போய் வாங்க வேண்டியதானே?
ஏன் அவருக்கு என்ன தெரியும்டா, எங்க அப்பன்ட போட்டு விட்டுருவாரா.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்னப்பா வேணும்?
ஒரு கிரீம் பிஸ்கட்னே.
வேற என்னப்பா வேணும்?
ரெண்டு மினி கோல்டுனே.
இந்த பாவி ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மேன் தானே?
ஆ ஆமாண்ணே.
சிகரெட்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆ எனக்கு இல்லண்ணே, மலைராஜ் மயனுக்குண்ணே.
சோலி முடிச்சு.
எதுவும் சொல்லல.
உனக்கெல்லாம் எதுவும் சொல்லல. இப்ப நீங்க அந்த சிகரெட் எல்லாம் நாங்க ஒப்பன்ட்ட போட்டு விட்டுருவேன்.
ஏல சில்லுண்டி களவாணிப்பனுக்கு பிறந்த முள்ள மாதிரி முடிச்ச வைக்க பயல.
சாமி ஆள விட்றா.
ரெண்டு சிகரெட்டை வாங்கு.
ரொம்ப பக்கம் தான்.
புள்ள போனாலும் பரவாயில்லடா, அந்த சுடலவன சாமிக்கு கிடாவுக்கு பதில உன்னைய பலி கொடு.